இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருந்து புலம்பெயர்ந்து சென்று தற்போது சுவிட்சர்லாந்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர் ஒருவரால இலங்கையில மிகப்பெரிய ஒரு மோசடி நடைபெற்றிருக்குது. இதற்கு பின்னணியில பெண் உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதே போல கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில பிரதான குற்றவாளியாக தேடப்படுகிற இசாரா செவ்வந்தி இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் சந்தேகிக்குது. இது சார்ந்து அவர் எப்படி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம், அடுத்த கட்டமாக இனி என்ன நடக்கும் என்பது தொடர்பில் மிக முக்கியமான தகவல் ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்குது. அதே போல இலங்கையில் நடைபெறுகிற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில போலீசினுடைய உதவி இருக்குது என்று சொல்லி பலர் சந்தேகம் வெளியிட்டுக் கொண்டு வரைக்க இன்றைக்கு அது நிரூபணமாக இருக்குது. இலங்கையில கிட்டத்தட்ட ஒரு கிழமைகளுக்கு முன்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் சார்ந்து ஒரு முக்கியமான நபர் இன்றைக்கு சிக்கியிருக்கு. அதற்கு பின்னணியில இலங்கையினுடைய போலீஸ் தரப்புக்கும் பாதாள உலக குழுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன என்பது தொடர்பில் வெட்ட வெளிச்சமாக பல விடயங்கள் தெரிய வந்திருக்கிறதாக இவையெல்லாம் என்ன என்று பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில பிரதான குற்றவாளியாக தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களம் சந்தேகம் வெளியிட்டிருக்குது. இது சார்ந்த பல ஆரம்ப கட்ட எச்சரிக்கையான நடவடிக்கைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த 2 கொலையாளிகளும், அதாவது ஆயுததாரியும் இசாரா செவ்வந்தியும் சேர்ந்து நீர்கொழும்புக்கு முச்சக்கர வண்டியில தப்பிச் செல்கிறார்கள். இதற்கு பிறகு நீர்கொழும்புல இருந்துதான் இவர்கள் இருவருமே வேறு வேறு பாதைகளில் பயணிக்க தொடங்குகிறார்கள். இப்படி பயணித்திருக்கக்கூடிய பிரதான கொலை குற்றவாளியாக அறியப்படுகிற ஆயுததாரி போலீஸ் தரப்பால கைது செய்யப்படுகிறார். ஆனா இசாரா செவ்வந்தி நீர்கொழும்புல இருந்து களுத்துறை நோக்கி பயணித்து களுத்துறையில இருக்கக்கூடிய ஒரு பிரதான நகைக்கடைக்கு சென்று அங்க 5 லட்சம் ரூபாய்க்கு நகையை வாங்கி போட்டு தான் தலைமறைவாகிறார். இப்படி தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த இசாரா செவ்வந்தி இன்று வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. போலீஸ் தரப்பு இப்ப என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவ இலங்கையிலேயே இல்லை என்று சொல்லியும் இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு கடல் மார்க்கமாக தப்பிச் சென்றிருக்கலாம் என்று சொல்லியும், அதாவது இலங்கையில இருந்து மன்னாருக்கு சென்று மன்னார்ல இருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று சொல்லியும் இதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக காணப்படுகிறதாக இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு சந்தேகம் வெளியிட்டிருக்குது. இது சார்ந்து இந்தியாவினோட பேச்சுவார்த்தையும் நடாத்தப்பட்டிருக்குது. இப்படி பிரதான கொலை குற்றவாளியாக அறியப்படுகிற இந்த இசாரா செவ்வந்தி உங்களுடைய நாட்டுக்கு தப்பி வந்திருந்தா அவ கைது செய்து மீளவும் இலங்கையில் ஒப்படைக்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு இந்தியாவும் உடன்பட்டிருக்குது. ஏன் என்ன காரணம் என்று சொன்னா, இவ இந்தியாவில இருந்து வேறு நாடுகளுக்கு, அதாவது மிக குறிப்பாக துபாய்க்கு தப்பிச் செல்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் மிக அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா, இவாக்கு இந்தியாவில் உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லாட்டிக்கும், ஆனா துபாயில மிகப்பெரிய ஒரு போதை கும்பல் இவாவை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறதாக மிகப்பெரிய தகவல்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறதால இவா துபாய்க்கு தப்பிச் சென்றா வேறு எந்த காரணங்களுக்காகவும் இவாவை கைது செய்ய முடியாம போயிடும் என்றதால இவாவை இந்தியாவை வச்சு, அதாவது இந்தியாவில இருந்து வெளியேறாம தடுக்கிறதுக்கு மிக முக்கியமான நடவடிக்கைகள் எல்லாமே இலங்கை அரசாங்கத்தால இந்திய அரசாங்கத்தால ஏற்படுத்தப்பட்டு கொண்டு வருது. அதே நேரம் இவர்களோட தொடர்பில் இருந்திருக்கக்கூடிய பலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் இப்ப இந்த செவ்வந்தி உண்மையாகவே பதுங்கி இருக்கக்கூடிய இடம் என்றது தெரியாம இருக்கு. இதால தான் இந்திய தரப்பிலையும் இந்த தேடுதல்கள் எல்லாமே முடக்கிவிடப்பட்டிருக்குது. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இந்த சுவிஸ் வாழ் தமிழர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி. அதாவது ஆட்கடத்தல்ல தொடங்கி மோசடி வரைக்கும் செய்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, ஒரு டிக்டாக் அக்கவுண்ட் இப்ப சுவிட்சர்லாந்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழரால் இயக்கப்பட்டிருக்குது. இந்த அக்கவுண்ட்ல இருந்து பல வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், இதற்கு மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு பகுதி வாழ் tamil இளைஞர்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி பல விளம்பரங்கள் போடப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக கனடா, லண்டன் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்பு. அதை விட நீங்கள் விசிட் விசாவிலேயோ மாணவர் விசாவிலேயோ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நபராக இருந்தால் நாங்கள் வங்கி கணக்கு என்று சொல்லக்கூடிய அந்த பேங்க் பேலன்ஸ் போட்டு காட்டுறதுக்கு இயலாத ஆட்களுக்கு நாங்கள் அந்த பணத்தை போட்டு காட்டுவோம் என்று சொல்லி ஒரு விளம்பரம் பதிவிடப்பட்டிருக்குது. இது சார்ந்த பலர் அந்த நபரோடு தொடர்பு கொண்டிருக்கார்கள். இப்படி தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர். இவர் மூலமாகத்தான் இந்த மோசடிகள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. என்ன நடந்திருக்குது என்று சொன்னா, இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இளைஞன் அந்த டிக்டாக் அக்கவுண்ட் மூலமாக அந்த சுவிஸ் வாழ் தமிழரோட தொடர்பு கொண்டிருக்கிறார். இப்படி வேலை விசா பற்றி கதை கேட்க அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கட்டுப்பாடு, இப்படி கனடா, லண்டன் போன்ற நாடுகளில், யூரோப் நாடுகள்லையும் வேலை வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக 80 லட்சம் ரூபாய் முடியும். ஆனா இந்த 80 லட்சத்தையும் நீங்கள் எங்களுடைய வங்கிக்கு அனுப்ப தேவையில்லை, நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குக்கே வைப்பு செய்து காட்டுங்க. என்னன்னு சொன்னா, இந்த பணத்தை நீங்கள் விசா வந்தா பிறகு எங்களுக்கு தாங்கும். பல பேர் இந்த பணங்களை விசா வர்றதுக்கு முதல் பெற்றுக்கொண்டு ஏமாத்தி போட்டு போகக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்களாக உங்களுடைய பாஸ்போர்ட்ல விசா கொத்தி வந்தா பிறகு நீங்கள் இந்த பணத்தை தாங்கும் என்று சொல்லி அந்த நபரால் சொல்லப்பட்டிருக்குது. ஆக இதில் ஒரு அதீத நம்பிக்கை கொண்டு அந்த நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய வங்கி கணக்குக்கு, அதாவது தன்னுடைய ஒரிஜினல் அக்கௌண்ட்டுக்கு 80 லட்சம் ரூபாய் வைப்பு செய்து போட்டு என்னுடைய வங்கி கணக்கில் 80 லட்சம் இருக்குது என்று சொல்லி அந்த சுவிஸ் வாழ் தமிழருக்கு அனுப்பியிருக்கார். அதாவது நம்பகத்தன்மைக்காக அனுப்பப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் இப்படி அனுப்புமாறு அந்த நபரால் கூறப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இவர்கள் அனுப்பின பிறகு கொஞ்சம் ஆவணங்களை தயார் செய்து போட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நேரில் போய் இந்த ஆவணங்களை கையளிங்கன்னு சொல்லி சுவிஸ் வாழ் தமிழர் இந்த யாழ்ப்பாண இளைஞருக்கு சொல்லியிருக்கார். இதை நம்பிக்கொண்டு அந்த யாழ்ப்பாண இளைஞன் அவர்களை நேரில் சந்திச்சு அந்த ஆவணங்களை கையளிக்கிறதுக்காக செல்லும் போது அதே கும்பலால் இவர் கடத்தி செல்லப்பட்டு மிரட்டப்படுகிறார். அதாவது அந்த வங்கிகளில் இருக்கக்கூடிய 80 லட்சத்தையும் நீங்கள் எங்களுடைய வங்கி கணக்குக்கு மாற்றினால்தான் உங்களை விடுவோம் என்று சொல்லி மிரட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்னன்னு சொன்னா, அப்படி 80 லட்சத்தையும் ஒரேடியாக மாற்ற முடியாது. அப்படியே மாற்றினாலும் ஒரு வங்கி கணக்கிலிருந்து இன்னும் ஒரு வங்கி கணக்குக்கு மாற்றும் போது மிக இலகுவாக இவர்கள் பிடிபட்டு விடுவார்கள். இதை காரணமாக வச்சுக்கொண்டு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இவர்கள் முதல் விளம்பரப்படுத்தி இருக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டு மாணவர் விசாவுக்கோ இல்லை சுற்றுலா விசாவுக்கோ நீங்கள் போக போறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வங்கி கணக்குகளில் பணம் இல்லை, நீங்கள் அதை போட்டு காட்டணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி இவர்கள் முதலே விளம்பரப்படுத்தியிருந்தார்கள். அதை காரணமாக வச்சுக்கொண்டு பல இளைஞர் ஜோதிகள் இவரை தொடர்பு கொண்டிருக்கார்கள். அந்த இளைஞர் ஜோதிகளோடு இவர்கள் தொடர்பை ஏற்படுத்தி, நாங்கள் உங்களுடைய வங்கி கணக்குக்கு தேவையான பணத்தை வைப்பு செய்கிறோம், ஆனால் அது வந்து உங்களுடைய வங்கி கணக்குகளை பணம் உறுதியான பிறகு நீங்கள் மீளவும் உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த பணத்தை அனுப்பும் கொண்டு சொல்லி அவர்கள்ட்ட இருந்து அவர்களுடைய தேசிய அடையாள அட்டை, வங்கி இலக்கம் என்று சொல்லி சகல தகவல்களையும் வாங்கி போட்டு ஒரு உடன்படிக்கையின் பிரகாரம் அவர்களுக்கு இந்த பணங்கள் வைப்பு செய்யப்படுது. அதாவது யார் யாரெல்லாம் கடத்தப்படுகிறார்களோ அந்த கடத்தப்படுகிற நபர்கள்ட்ட இருந்து இப்படி பணம் தேவைப்படுகிற பலருக்கும் இந்த பணங்கள் வந்து பிரித்து அனுப்பப்படுது. அவர்கள் மீள அந்த பணத்தை இன்னும் ஒரு அக்கௌண்ட்டுக்கு, அதாவது அவர்களுடைய கடத்தி இருக்கக்கூடிய நபர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை வைப்பு செய்திருக்கிறார்கள். ஆக மிக நூதனமான முறையில் இந்த பண மோசடி நடைபெற்றிருக்குது. கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளில் இருந்து 50 பேர் தாங்கள் இந்த மோசடிக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லி தெரியாம உதவி செய்திருக்கிறார்கள். அதாவது அவர்கள் தங்களுடைய வெளிநாட்டு மாணவர் விசாவுக்காக அல்லது சுற்றுலா விசாவுக்காக இந்த வங்கிகளுக்கு பணங்களை வைப்பு செய்வதாக நினைச்சு கொண்டு மிகப்பெரிய ஒரு மோசடி கும்பலுக்கு இவர்கள் துணை போயிருக்கிறார்கள். இப்படி யாரெல்லாம் துணை போனார்களோ, யாரெல்லாம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு மூன்றாம் நபர் மூலம் பணம் எடுத்து மீளவும் நீங்கள் அவர்கள் தந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு கணக்கிலக்கத்துக்கு அனுப்பி வச்சீங்களோ, நீங்கள் அனைவரும் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு பதிவு செய்யுமாறு போலீஸ் திணைக்களத்தால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. இல்லை என்று சொன்னா நீங்களும் இந்த மோசடிகளோடு சம்பந்தப்பட்ட நபர் என்று சொல்லி அந்த தகவல்கள் தெரிய வரும்போது கைது செய்யப்படுவீங்கள் என்று சொல்லி போலீஸ் திணைக்களம் ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து இன்றைக்கு வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்றதுக்கு தயாராக இருந்திருக்கக்கூடிய 3 பேர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இதில் ஒரு பெண்ணும் உள்ளடங்குவான்னு சொல்லப்படுகிறதாக மிகப்பெரிய ஒரு மோசடி, பல பேருடைய வாழ்க்கை இன்றைக்கு நடுத்தருவில் விட்டிருக்கக்கூடிய ஒரு மோசடி மிக லாபகமாக இடம்பெற்றிருக்குது. இதற்கு பின்னணியில இருந்து இயக்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டு தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழர் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் யார், அவருடைய பெயர் என்னென்று சொல்லி இன்னும் அரசு தரப்பால் வெளியிடப்படலை. ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த தகவல்கள் வெளியாகும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அதே போல இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கைது வீரகட்டிய போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டமை. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் இந்த மித்தனிய பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு. அதாவது ஒரே துப்பாக்கிச் சூட்டுல 3 பேர், தந்தை, மகன், மகள் என்று சொல்லி 3 பேர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். இதில் இருக்கக்கூடிய இந்த தந்தை அவர்கள் ஜக்கா என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர் மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கின ஒரு செயற்பாட்டாளராக இருந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் மஹிந்த ராஜபக்சவுடைய உறவுல இருந்து முறிஞ்சா பிறகு அவர் சார்ந்த ரகசியங்கள் வெளிவிடப்படுமோ என்ற ஐயத்தில் தான் இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் நடாத்தப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் வைத்து கூட ஆளுங்கட்சிகள் கருத்து வெளியிட்டிருந்ததாக இவையெல்லாமே விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வரைக்க இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தக்கூடிய 12 ரவைகளை வழங்கினதாக வீரகட்ட போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய துப்பாக்கியும் இவர் வழங்கியிருக்கக்கூடிய ரவைகள் இவைகள் எல்லாமே ஒத்து போகிறதால இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, நடைபெறக்கூடிய இந்த துப்பாக்கிச் சூடுகளுக்கு பின்னணியில போலீஸ் தரப்பு இருக்குது, முன்னாள் ஆட்சியாளர்கள் இருக்கணும் என்று சொல்லி பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்க நடைபெறக்கூடிய கைதுகள், வெளிவரக்கூடிய சந்தேகங்கள் எல்லாமே இவையெல்லாம் உண்மை என்றுதான் தோணுது. ஏன்னு சொன்னா கைது செய்யப்படக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒன்றில் இராணுவ அதிகாரியாக இருக்கிறார்கள், இல்ல போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார்கள். அவர்கள் கையை காட்டக்கூடிய ஆட்கள் எல்லாமே முன்னாள் அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். ஆக இது ஒரு திட்டமிட்டு இப்ப இலங்கையில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்செயல். இதை ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படி கட்டுப்படுத்த போகுது, எப்படி இல்லாமல் செய்ய போகுது, வேறு யாரையெல்லாம் கைது செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த சுவிட்சர்லாந்தில் இருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மோசடி விவரம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.